ஸ்ரீ போகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
Suppose ஒரு மனைவி வந்து தப்பாக போகிறாங்களோ இல்லை ஏதோ ஒன்று பேசுகிறாங்களோ அப்படின்னாலும் அவங்க பக்கம் நியாயம் யாருக்குமே தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நியாயம் இருக்குது. அந்த நியாயத்தை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது, நம்ம உணரவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நீங்கள் கடந்து தான் போய் ஆகணுமே தவிர, இவர் ராஜேஷ் சார் வந்து சூப்பராக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இது சத்தியமான உண்மை. நீங்கள் யாராவது ஒருத்தரை கொலை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா இயற்கை என்ன பண்ணும், அதுக்குண்டான சூழலை போய் காட்டுமா. இல்லை நீங்கள் ரோட்டில் போயிட்டு இருக்கேன், பெட்ரோல் இல்லாமல் கார் நின்றுடுச்சு, இல்லை டூ வீலர் நின்றுடுச்சுன்றப்போ நீங்கள் ஓரளவுக்கு எங்கேயா தர்மமோ நியாயமோ எங்கேயோ செயல்படுத்தீங்கன்னா உங்கள் நிழல் போய் அந்த பாதையில் போகிறவங்க மனசில் போய் சொல்லும், அந்த ஆன்மா கிட்ட போய் சொல்லும். இப்போ அவங்க தான் டக்குன்னு என்ன சார் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி நம்மகிட்ட கேட்க வருவாங்க. இப்போ இந்த சித்திரகுப்தன் ரகசியம் கூட ஏன் நக்கீரனில் பதிவு பண்ணோம் அப்படின்னு வந்துச்சுன்னா எங்கே தொடர்பு ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, படுகிற இன மக்களோட அந்த வெட்டிங் டான்ஸ் வரும். 10-15 வருஷமாக எனக்கு இந்த டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். என்னவோ எனக்கு அந்த ஆன்மா வந்து அவங்களோட ரொம்ப கனெக்ட் ஆயிருந்துச்சு. அப்போ சமீபத்தில் நான் நாடி ஜோதிடம் பார்க்கும்போது இந்த வார்த்தையை அவங்க சொன்னேன்னு எனக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. உன்னோட ஒரு பிறப்பு படுகிற இனத்தில் இருக்குது அப்படின்னாங்க. இப்போ இமயமலையில் எடுத்துட்டிங்கன்னா 76 ஊர் இருக்குது. அந்த 76 ஊரில் முருகர் தான் குலதெய்வம். கார்த்திக் சுவாமின்னு முருகர் குலதெய்வமாக இருக்கார். சேவர் கொடியை அங்கே முருகர் குலதெய்வமாக வணங்குறாங்க. ராஜேஷ் சார் சொன்ன ஒரு வார்த்தை தான், யோ நீ அரசியல்லாம் போகாமல் உன் வாழ்க்கை கிடையாது ஐயா, கரெக்டாக நீ அரசியல் போனால் இந்த ஏன் தெரியுமா சார் எல்லா இடத்துலையும் 11 11 சொல்கிறாங்க. மொத்தம் 3 விஷயம் சார். நீங்கள் ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா 11வது இடம் தான் லாபம்னு சொல்கிறாங்க. 11வது இடம் தான் ஒரு மனிதனுக்கு செல்வ செழிப்புன்ட்டு. ஸோ இந்த 11ஓட இந்த 11 தொடர்பு படுத்தி பார்க்குறதா தான். அதே மாதிரி ஒருத்தரை பற்றி நீங்கள் நல்லதாவோ இல்லை கெட்டதாவோ பேசுகிறீங்க அப்படின்னா 11 செகண்டுக்குள்ளேயோ இல்லை 11 நிமிஷத்துக்குள்ளேயோ நீங்கள் பேசிட்டீங்கன்னா அது நியூட்ரலாக இருக்கும். இல்லை 11 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் அவரை பற்றி கேவலமாக பேசுனீங்களாலோ அவதூறு பரப்புனீங்கனாலோ கொஞ்சம் நெஞ்சம் உங்ககிட்ட இருக்கிற புண்ணியமும் அவங்களுக்கு போயிடும், அவங்களோட எல்லா பாவகரமும் அவங்களுக்கு வந்துடும். இதே நீங்கள் நல்லதாக பேசுனீங்க அப்படின்னா, இதனால தான் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க நல்லதே பேசு நல்லதே நினை. இதே நீங்கள் நல்லதாக பேசுனீங்க அப்படின்னா இந்த உங்களுக்கு இருக்கிற புண்ணிய கர்மம் அதிகமாகும், அவங்களுக்கு இருக்கிற புண்ணிய கர்மம் அதிகமாகும் சார். நீங்கள் வந்து எப்போ ஒருத்தங்களுக்கு தெரியாத பற்றி நீங்கள் பேசுகிறீங்களோ, உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம வந்து இது மேற்காணலே சொல்லியிருக்கேன். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. இதில் ஒரு மனைவி வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு கெடுதல் பண்ணிட்டாங்க, இல்லை துரோகம் பண்ணிட்டாங்க வச்சுங்க. இந்த கணவன் மனைவி சார்ந்த ஒரு மூணாவது ஒரு ஆள்கிட்ட போய் இந்த பொண்ணோட பேரை சொல்லி, ஏம்மா இந்த பொண்ணு இந்த மாதிரி தப்பாக நடந்துச்சாமே, இது உண்மையாக உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னா, ஒன்று தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடணும், இல்லை எனக்கு அதை பற்றி பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணும். இது ரெண்டு தான். இந்த ரெண்டுமே சம்மந்தம் இல்லாமல் ஓ அந்த பொண்ணா இப்படி தான் இருந்துச்சு அப்படி தான் இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் அவதூறு பரப்புனீங்கனாலோ, இல்லை இன்னும் கூடுதலாக ஒரு படி போய் அந்த பொண்ணோட வேதனையோ இல்லை எதுவுமே நீங்கள் தெரியாமல் தப்பாக பேசணும்னா இந்த மொத்த கர்மா உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பக்கம் நியாயம் இருக்குது. சப்போஸ் ஒரு மனைவி வந்து தப்பாக போகிறாங்களோ இல்லை ஏதோ ஒன்று பேசுகிறாங்களோ அப்படின்னாலும் அவங்க பக்கம் நியாயம் யாருக்குமே தெரியாது. இல்லை ஒரு கணவன் வந்து மனைவியால் துன்பப்பட்டு வேற எங்கேயா ஒரு இடத்துக்கு தப்பாக போகிறானன்றப்போ அவன் பக்கம் நியாயமே யாருக்கும் தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நியாயம் இருக்குது. அந்த நியாயத்தை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது, நம்ம உணரவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நீங்கள் கடந்து தான் போய் ஆகணுமே தவிர கருத்து சொல்கிறன்ற பேரில் நீங்கள் ஒரு உதாரணமே சொல்கிறேங்க. நீங்கள் இந்த சோஷியல் மீடியா, யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே நீங்கள் பல ஐடியா பார்த்துருப்பீங்க. பெரும்பாலும் அதிகமாக விமர்சனம் பண்ணுறவங்க, ட்ரோல் பண்ணுறவங்க, மீம்ஸ் போடுறவங்க 90% 20% பேர் சொந்த ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. மிச்சம் 90% பேர் பொதுவான ஃபோட்டோவோ இல்லை பொதுவான ஒரு பேரில் இருப்பாங்க. இந்த 20% பேரோட லிஸ்ட் எடுங்க. இந்த 20% பேர் ஒரிஜினல் ஐடியில் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் மற்றவங்களை ட்ரோல் பண்ணியே தான் போஸ்ட் போட்டே இருப்பாங்க, போஸ்ட் போட்டே இருப்பாங்க, போஸ்ட் போட்டே இருப்பாங்க. கடந்த 4 வருஷத்தோட லிஸ்ட்டு எடுத்து பாருங்கள், இல்லை ஒரு 3 வருஷத்தோட லிஸ்ட்டு எடுத்து பாருங்கள். அவங்க வாழ்க்கையில் வசந்தம்னு ஒன்று இருக்குல்ல, சந்தோஷம், வாழ்வு அடுத்த கட்டத்துக்கு போகிறது, இல்லை அவங்க வந்து ஒரு இப்போ ஒரு பெரிய கார் வாங்கினேன், எனக்கு கல்யாணம், இது ஒரு பெரிய சந்தோஷம், வீடு கட்டினேன்ற எந்த ஒரு மகிழ்வான காரியமும் போட்டிருக்கவே மாட்டாங்க. அவங்களோட வேலையே இதுக்குள்ளே சுற்ற ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். பொருளாதார ரீதியாகவும் சரி, நான் நிறைய பேரோட பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ட்ரோல் பண்ணுறவங்க திடீர்னு ஒரு நாள் வந்து சாப்பாட்டுக்கே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என் வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஃபோன் பண்ணி லோன் வேணுமான்னு கேட்குறாங்க அப்படின்லாம் போடுற போஸ்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் இயற்கை இந்த மாதிரி விமர்சிக்க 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 உங்களுக்கு கிடைக்கிற எல்லா நல்லதையுமே கட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது சத்தியமான உண்மை. இதனால அவங்க மாறிடுவாங்களான்னு கேட்டாலும் மாறவும் மாட்டாங்க. அவங்க பிறப்பு அப்படி தான். இந்த மாதிரி விமர்சிக்கணும், இதுக்காக தான் பிறந்திருக்காங்க, இதுக்காக இப்படி செய்யணும், இந்த மாதிரி இது வேதனை அடைன்னு இருக்காங்க போது அதை வந்து யார் வாழ்க்கையை நம்ம மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது. இது நான் அனுபவபூர்வமான கண்ட உண்மை. அதேமாதிரி யார் கேட்காம நம்ம போய் வாண்டடாக அட்வைஸே பண்ணக்கூடாது. நீங்கள் அந்த அட்வைஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையும், நீங்கள் ஒரு நல்லது சொன்னால் கூட யாருக்கு போய் சொல்லணும், யாரை பற்றி அவங்க அந்த ஆர்வம்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ சாமி பக்தி கூட பக்தி இல்லாதவங்கிட்ட போய் பேசுகிறது வேஸ்ட்டு. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு 100 பேர் பார்க்குறாங்கன்னா அதில் ஒரு 10 பேர் கனெக்ட் ஆனாலே பெரிய விஷயம். மிச்சம் 90 பேருக்கு வந்து இது உண்மையா இல்லை பொய்யா, ஏதோ சும்மா சொல்கிறான், ஏதோ அடிச்சு விட்றான், உருட்டுறான் அப்படின்ற ஒரு நிலைமை தான் எல்லாருக்குமே. அது நான் உட்பட எப்பேற்பட்ட ஜாம்பவானாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் இன்றைக்கி சோஷியல் மீடியான்னு ஒன்றுத்தில் அதிகமான விமர்சனம் வந்தாலும் அதிகமாக நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க. ஏன்னா நான் பல பேரை பார்த்துருக்கேன். பிளாக்கி ராஜேஷ்னு ஒரு பையன், ஒரு தம்பி, சமீபத்தில் கூட நான் சொன்னேன், அந்த பையன் எது போட்டாலும் அவனை திட்டிகிட்டே இருந்தாங்க. திட்டி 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 அன்றைக்கி இந்த தம்பி ஒரு துணிக்கடை வச்சு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவல் போயிட்டார். இவங்க திட்ட திட்ட அவன் கர்மா இவங்க வாங்கிட்டே இருக்காங்க. அந்த கிட்டத்தட்ட அந்த கதை தான் நம்ம வாட்டர் மெலன்ஸ். அதுக்காக அவங்க எல்லாம் தாழ்ந்து போனவங்கன்னு நான் சொல்லலை. நீங்கள் யார் அதிகமாக விமர்சிக்கிறீங்களோ அவங்களோட கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற புண்ணியத்தை தாண்டி அதிகமான எல்லா கர்மாவும் நீங்கள் வாங்கிக்கிறீங்க. நீங்கள் சோஷியல் மீடியா மூலியமாக வந்து எல்லாமே மாறுது. இந்த உலகமே வந்து நான் ஏன் அந்த படம் பார்க்க சொன்னேன்னு சொல்கிறேன் கேளுங்க. இந்த பிரபஞ்சம் உருவானதே எதில் பார்த்தீங்கன்னா ஒளி மற்றும் ஒளியில் தான் உருவாச்சு, சவுண்ட் அண்ட் லைட்டில் தான் உருவாச்சு. இந்த பிரபஞ்சம் மனிதனுக்கு சொல்ல வருதோ இல்லை ஜீவராசிக்கு சொல்ல வருதோ எப்படி சொல்ல வரும்னு பார்த்தீங்கன்னா சத்தம் மற்றும் பார்வை மூலயமா தான் சொல்ல வரும். இந்த சத்தம் நீங்கள் இப்போ இடி எப்படி இருக்கிறது, நம்மளுக்கு சத்தம் வந்தாலும் உணர்றோம். நீங்கள் எது சொல்ல வந்தாலும் இந்த பிரபஞ்சம் வந்து ஒன்று சினிமா மூலயமா சொல்ல வரும், இல்லை சோஷியல் மீடியா சொல்ல வரும். இப்போ நான் ஒரு தியரி ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ராஜேஷ் சாட்டி இந்த விஷயத்த சொன்னேன். உலகத்தில் எல்லா கிட்டத்தட்ட பல கோடி மக்கள் ஜனத்தொகையில் பல கோடி மக்களும் ஒரு விஷயத்தை யூஸ் பண்ண, என்ன யூஸ் பண்ணாங்க, வாட்ஸ்அப்னு ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. இந்த வாட்ஸ்அப்ன்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் பரிமாற்றம் தான். இந்த வாட்ஸ்அப் என்ன இருக்குது, என்ன கலரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்குது. இந்த க்ரீன் கலர் என்ன, புதன் சம்மந்தப்பட்டது. புதன் நீங்கள் ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா புதன் தான் தகவல் தொழில் மீடியான்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் ஐடி துறையில் இருக்காங்களோ கம்பல்சரி அவங்க வீட்டில் ஒரு கன்னி ராசி மிதுன ராசி இருப்பாங்க, இல்லை புதன்கிழமை பிறந்தவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்னோட கேள்வி என்னென்னா, ஓகே இந்த புதன் கிரகம் வந்து வாட்ஸ்அப்புன்ற ஒன்றை உருவாக்கிடுச்சு, இது ஒரு தொழில் கனெக்டிவாக இருக்குன்னு வச்சுங்க. ஆனால் இந்த புதன் சம்மந்தப்பட்ட க்ரீன் கலரை இந்த வாட்ஸ்அப் உருவாக்கணும் எந்த மைண்டில் அவனுக்கு போய் எந்த சிந்தனையை வந்து அவனுக்கு ஒதுக்கி வச்சுருக்கோம்? இந்த கேள்வி தான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. வாட்ஸ்அப்னு ஒரு பேரை உருவாக்கிட்டாங்க, கனெக்டிவிட்டி உருவாக்கிட்டாங்க, ஆனால் இதுக்கு பச்சை கலர் தான் வைக்கணும்னு சொல்லி எந்த சக்தி போய் அவன் மூலையில் போய் சொல்ல வச்சிருக்கோம்? இதுதான் பிரபஞ்சம். பிரபஞ்சம் ஒளி மற்றும் ஒளி மூலியமாக தான் நம்மளுக்கு உணர்த்துமே எல்லா விஷயத்தையும். அதில் இப்போ இந்த காலகட்டத்தில் சோஷியல் மீடியா, சோஷியல் மீடியாவுக்கு அடுத்தது இன்னொன்று வரும், இன்னொன்று அடுத்து அதுக்கு அடுத்தது வரும். நீங்கள் நல்லதை பேசினா அது நல்லதை காட்டும். இல்லை நான் வந்து எப்பயுமே தற்கொலை பண்ணிக்க போகிறேன், சாக போகிறேன், இப்படி ஆக போகுது அப்படி ஆக போகுது நெகட்டிவாக பேசுகிறப்போ, இவர் ராஜேஷ் சார் வந்து சூப்பராக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இது சத்தியமான உண்மை. நீங்கள் யாராவது ஒருத்தரை கொலை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா இயற்கை என்ன பண்ணும், அதுக்குண்டான சூழலை போய் காட்டுமா. இல்லை நான் ஒரு 4 பேருக்கு நல்லது செய்ய போகிறேன், ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போட போகிறேன், 1000 பேருக்கு சாப்பாடு போட போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்குண்டான சூழல் காட்டுமா. ஆக மொத்தம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை, அதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை பயணம், இது எல்லாமே அமையுது. முடிஞ்ச வரைக்கும் யாரையுமே விமர்சிக்காமல் யாரையும் தாழ்த்தி பேசாமல் இருந்துட்டீங்கனாலே இதுக்கப்புறம் வரப்போகிற துன்பம் உங்களுக்கு வராது வாழ்க்கையில். இது நான் வந்து கண்ட பெரிய உண்மை. ஸோ இதில் இன்னொரு ஒரு தொடர்ச்சியான ஒரு விஷயம் சொல்கிறேன். இதையும் நான் ராஜேஷ் சார்ட்ட பதிவு பண்ணியிருக்கேன். பொதுவாகவே வந்து சித்திரகுப்தன் அப்படின்னா யமன் கூட இருக்கிறவர் நம்ம பாவம் புண்ணிய கணக்கு எழுதுறான்ட்டு. ஆனால் உண்மையிலே சித்திரகுப்தன் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரம்னா என்னங்க? சித்திரம்னா ஓவியன், குப்தன்னா மனிதன், இந்தியில் இன்னொரு வார்த்தை குப்தனா ரகசியம். நம்மளோட நிழல் தான் நம்மளோட சித்திரகுப்தனே. ஒரு மனிதன் தாய் வயிற்றுலேருந்து வெளியில் வந்ததுலேருந்து அவன் செத்து எரிக்கிறாங்களோ இல்லை புதைக்கிறாங்களோ, இந்த சவக்குழிக்கு போகிற வரைக்கும் ஒரு மனிதனோட எது ட்ராவல் பண்ணணும் பார்த்தீங்கன்னா நிழல் தான் ட்ராவல் பண்ணும், வேறு எதுவுமே ட்ராவல் பண்ணாது. நீங்கள் ஒரு செத்த பிணத்தை வச்சு நீங்கள் நிற்க வச்சீங்கன்னா கூட அதோட செத்த பிணத்தோட நிழல் வந்து பூமியில் படும். இந்த நிழல் தான் நம்மளோட சித்திரகுப்தனே. பாவ புண்ணிய கணக்குகள் நோட் பண்ணி வைக்கிறது இந்த நிழல் தான். அதனால தான் சித்திரகுப்தன் பார்த்துக்கிட்டே இருக்கான், சித்திரகுப்தன் தான் உன் கணக்கெல்லாம் எழுத போகிறான்னு சொல்லி சொன்னது. இன்றைக்கி நீங்கள் ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, ஓகேங்களா? வாங்கி கொடுத்துட்டீங்க, ஆத்மார்த்தமாக செய்யணும். நீங்கள் எது செஞ்சாலும் பொது நலத்தோடு செய்யணும். சுயநலம் 10%, 90% பொதுநலம் இருந்துச்சுன்னா உங்களோட யூனிவர்ஸ் கனெக்ட் ஆகிடும். நீங்கள் எப்போல்லாம் வாழ்க்கையில் துன்பப்படலாம் அப்போ ஒரு கையை கொடுக்கும், யார் மூலியமாக ஒரு கையை கொடுத்து உங்களை தூக்கி விடும். இந்த சித்திரகுப்தன நிழல் என்ன பண்ணுன்னா, நம்ம பிறந்ததுலேருந்து சாவரைக்கும் நம்ம கூட வரதுனால நீங்கள் எவ்வளோ பெரிய இருட்டு ரூமில் போய் நீங்கள் ஒரு தப்பு பண்ணால் கூட உங்கள் நிழல் இருக்கும் அந்த இருட்டில்.
இருட்டிலும் எவ்வளோ பெரிய கருப்பான ஒரு உருவத்தில் இடத்துல இருந்தால் கூட இந்த நிழல் வந்து அந்த இருட்டிலையும் இருக்கும். இந்த நிழல் தான் உங்களோட எல்லா நல்லது கட்டியும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி 10 பேருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டீங்க, உங்கள்கிட்ட ஒரு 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 காட்டில் மாட்டிக்கிட்டீங்க. இப்போ நான் ஸ்ரீலங்காவில் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேங்க, ஃபுல் மழைங்க அந்த இடத்துல, சாப்பாட்டுக்கே வழியே கிடையாதுங்க. அங்கே யாரோ ஒரு செஞ்ச புண்ணியம் எனக்கு ஒரு அம்மா வந்து ஒரு சீ ஃபுட் எடுத்து வந்து கொடுத்துட்டு போனாங்க. நான் வந்து அப்போ விரதத்தில் இருக்கேன், ஆனால் பசியில் இருக்கேன். எனக்கு வந்து அந்த சமயத்தில் ஒன்றும் பண்ண முடியல. யார் மூலியமாகவும் அந்த அம்மா எடுத்து வந்து கொடுத்து சாப்பிட வைக்கிறாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம். அந்த காட்டில் அப்பேற்பட்ட மழையில் சிலோனில் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து புயல் அறிவிச்சிருக்காங்க, யாரும் வெளியே வரக்கூடாதுன்னு அறிவிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல எனக்கு எப்படி சாப்பாடு கிடச்சிதுன்னா, நான் எங்கேயோ பண்ண தர்மம். அப்போ அந்த நிழல் என்ன பண்ணுன்னா, நீங்கள் ஒரு காட்டில் மாட்டிக்கிட்டீங்கன்றப்போ, இல்லை நீங்கள் ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, பெட்ரோல் இல்லாமல் உங்கள் கார் நின்றுடுச்சு, இல்லை டூ வீலர் நின்றுடுச்சுன்றப்போ, நீங்கள் ஓரளவுக்கு எங்கேயா தர்மமோ நியாயமோ எங்கேயோ செயல்பட்டுருந்தீங்கன்னா உங்கள் நிழல் போய் அந்த பாதையில் போகிறவங்க மனசில் போய் சொல்லும், அந்த ஆன்மா கிட்ட போய் சொல்லும், இவங்க கஷ்டப்படுறாங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னா. அப்போ அவங்க தான் டக்குன்னு என்ன சார் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி நம்மகிட்ட கேட்க வருவாங்க. அப்படி தான் இந்த நிழல் செய்யும். அப்போ நல்லது பண்ணுறப்போ நல்லது வருதா? அடுத்தது இப்போ அடுத்த பாட்டுக்கு வரேன். கெட்டது பண்ணாமல் என்ன பண்ணுன்னா, இப்போ நீங்கள் யாருக்குமே தெரியாமல் ஒரு கொலை செஞ்சிட்டீங்க, இல்லை யாருக்குமே தெரியாமல் தப்பு பண்ணிட்டீங்க, இல்லை யாருக்குமே தெரியாமல் வந்து பிறர் பொருளை நீங்கள் அபகரிச்சிட்டிங்க அப்படின்னா, உங்களோட நல்ல நேரம் இருக்கிற வரைக்கும் அந்த நிழல் நியூட்ரலாக இருக்கும். எப்போ உங்களுக்கு நேரம் கெட்டாய் நீங்கள் சிறைக்கு போகணும், இல்லை நீங்கள் அனுபவிக்கணும் துன்பம் வரணும்னு இருக்கோ, உதாரணத்துக்கு ஒரு கொலை பண்ணிட்டீங்க யாருக்குமே தெரியாமல், யாராலையும் கண்டே பிடிக்க முடியலப்பா அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா, இந்த கொலைக்காரன காரணத்தை ஒரு ஆஃபீஸர் விசாரிக்க வருவார்ல, உங்கள் நிழல் போய் அந்த ஆஃபீஸர்கிட்ட போய் சொல்லும், அந்த ஆன்மாகிட்ட போய் சொல்லும், இந்த இடத்துல இந்த வழியில் நிறைய படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போமே, எத்தனையோ பேர் வந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க, இந்த புள்ளி எங்கே கனெக்ட் ஆச்சு, எப்படி ஆயுதம் கிடச்சி, எப்படி கொலை பண்ணான்றப்போ டக்குன்னு ஒரு இடத்துல ஒரு ஐ ஓப்பன் ஆகி குற்றவாளி போய் பிடிப்பாங்க பாருங்க. இந்த நம்ம நிழல் தான் போய் நம்மளை மாட்டியும் விடும். ஸோ இது வந்து ஒரு பெரிய ரகசியம். இதை நான் இந்த தியரியை வந்து அவர்கிட்ட சொன்னேன், இப்படி தான் சார் சித்திரகுப்தன்ற கான்செப்ட்டு. அதே மாதிரி யமதர்மனும் நம்ம உடம்புக்குள்ளேயே தான் இருக்காரு, எல்லார் உடம்புக்குள்ளேயும் யமதர்மன் இருக்காரு. ஸோ இந்த சித்திரகுப்தனோட விஷயமே வந்து பல பேருக்கு பல கேள்வி கணக்கில் எழுப்பியிருக்கோம். உங்களுக்கு உண்டான கேள்வியெல்லாம் நான் கமெண்ட்டில் போடுங்க, நான் அதை அடுத்த பேட்டியில் நோட் பண்ணி வச்சு கண்டிப்பாக எதுக்கு பதில் சொல்லுமோ அதுக்கு நான் நிச்சயமாக சொல்கிறேன். சில விஷயங்கள் வந்து சொல்லக்கூடாத விஷயங்கிறப்போ நான் கண்டிப்பாக எதிர்காலத்தில் எங்கே நேராக சந்திக்கும் போது இதை கேளுங்க, நான் அதை பதிவு பண்ணுறேன். போன பர்த்தில் வந்து இலங்கையில் ஒரு பிறப்பு இருந்திருக்கு, ஊட்டி படுகர் இனத்தோட ஒரு பிறப்பு இருந்திருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு எங்கே பெரிய நான் அதிர்ச்சி என்னன்னா, பொதுவாகவே எனக்கு வந்து படுகர் இன மக்களோட ஆட்டம் வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க ஊட்டியில் இருக்காங்க, அவங்க வந்து அந்த திருமணத்துக்கு அப்போ ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. நான் சொல்கிறது சின்ன வயசுலேருந்தே எனக்கு பேசிக்காகவே இசை ட்ரம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல்லேயே ட்ரம்ஸ் கிளாஸில் தான் நான் சேர்ந்தேன். என்னோடய ஆசை என்னென்னா பெரிய ஆளே ட்ரம்ஸ் பிளேயராக ஆயிடணும், எங்கேயா போயிட்டு நம்ம ட்ரம்ஸ் இதாக போகணும் தான். அப்போ இந்த படுகர் இன மக்களோட டான்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஷார்ட்ஸில் வந்து நிறைய ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் வந்து படுகர் இன மக்களோட அந்த வெட்டிங் டான்ஸ் வரும், அது வித்தியாசமாக ஆடுவாங்க. ஆனால் 10-15 வருஷமாக எனக்கு இந்த டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். என்னவோ எனக்கு அந்த ஆன்மா வந்து அவங்களோட ரொம்ப கனெக்ட் ஆயிருந்துச்சு. அப்போ சமீபத்தில் நான் நாடி ஜோதிடம் பார்க்கும்போது இந்த வார்த்தையை அவங்க சொன்னேன்னு எனக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு.
உன்னோட ஒரு பிறப்பு படுகிற இனத்தில் இருக்குது அப்படின்னாங்க. இது எப்படி ஆச்சரியம் பாருங்கள். எனக்கு 10 வருஷமாக எனக்கு படுகிற இன மக்களோட டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். இப்போ சமீபமாக ஊட்டிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணங்கிட்ட இந்த வார்த்தையை சொன்னேன். நாடி ஜோதிடம் பார்க்கறதுக்கு முன்னாடி தான் அவங்ககிட்ட நான் சொல்லிட்டே போகிறேன், நான் கண்டிப்பாக ஊட்டிக்கு வந்தேன்னா ஏதோ ஒரு திருமணத்துக்கு என்னை கூப்பிடுங்க, அந்த படுகிற இன மக்களோட ஒரு டான்ஸாவது ஆடணும் நான் ஆசை, இல்லை அந்த டான்ஸாவது பார்க்கணுன்றப்போ அவங்க அண்ணன் கண்டிப்பாக சொல்கிறேன் நாங்கள். அதுக்கப்புறம் தான் ராஜேஷ் சாரோட மறைவு ஏற்படுது. ராஜேஷ் சார் மறைவுக்கு அதுக்கப்புறம் எனக்கு கடலான ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்கிறார். அவர் சார்ந்ததுக்கப்புறம் தான் நான் கிட்டத்தட்ட நாடி ஜோதிடம் பார்க்கணும்னு ஒரு 3 மாதமாக ட்ரை பண்ணுறேன், ஆனால் முடியல. அப்போ ராஜேஷ் சார் ஒரு பேட்டியில் சொன்னார், நாடி ஜோதிடத்துக்கு ஏன் நாடி ஜோதிடம்னு பேர் வந்துச்சு தெரியுங்களா அப்படின்னாரு. ஏன்னா ஒருத்தன் எப்போ நாடி வரணும்னு விதி இருக்கோ அப்போ தான் நாடி வருவானா, அதை தேடி வருவானா. அதான் நாடி ஜோதிடம்னா கைப்பிடிச்சி பார்க்கறது கிடையாது. ஒருத்தனுக்கு எப்போ வந்து இப்போ 1 கோடி பேர் இருக்காங்கன்னா 500 பேருக்கு தான் நாடி ஜோதிடமே இருக்குது. 99,500 பேருக்கு அவன் விதி தெரியக்கூடாதுன்றது விதி, இந்த 500 பேருக்கு விதி தெரியுன்றது விதி. இது வந்து மிகப்பெரிய எனக்கு நாடி ஜோதிடம் பார்த்துட்டு இதை சொன்னார். நான் சொன்னேன், ஐயா உங்களை பற்றி நான் பேசுகிறேன்னு. ஐயா தொடர்ந்து 5 பேர் வந்தாலும் என்கிட்ட போட்டு உட்கார வைக்கிறது சேர் கிடையாது, நாங்கள் இப்படியே தான் இருக்கணும், நாங்கள் இதை வச்சு டெவலப் பண்ணியோ இல்லை இந்த நாடி ஜோதிடம் வச்சு புகழ் பெறவோ எங்களுக்கு கிடையாது. அப்படி பண்ணனா அது எங்கள் குடும்பத்தில் யாரும் ஒருத்தர் மரணம் ஏற்படும் விதி இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்தீங்களா பார்த்தீங்களா போங்க, யாராவது நீங்கள் ரெஃபர் பண்ணி நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் எனக்கு அவங்க சொன்னவொடனே இப்படியா சக்தி வாய்ந்த மனிதர்கள் உலகத்தில் இருக்காங்களா, எப்படிடா ஒரு பிறப்பில் எனக்கு படுகிற இன மக்களோட ஒரு கனெக்ட் இருக்குது, ஸ்ரீலங்காவில் ஒரு கனெக்ட் இருக்குது. அப்போ அவங்க சொன்னாங்க படுகிற இனத்தில் உன்னோட ஒரு பிறப்பு இருக்குன்னு சொன்னதெல்லாம் வந்து பெரிய ஆச்சரியம். நிச்சயமாக அவங்கள பற்றி நான் அது ஒரு டாப்பிக்காகவே பேசுகிறேன். இமயமலையில் பாதாள புவனேஸ்வர்னு ஒரு குகைக்குள்ளே போனேன். என்னோட ரீல்ஸில் அது சம்மந்தமாக வீடியோ இருக்குது பாருங்கள். அந்த இடத்துக்குள்ளே போயிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மனநிலையும், போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மனநிலையும் வந்துருச்சு. என் மனமே அடங்கிடுச்சு. இப்போ இந்த சாமி ஆடுறவங்க, சாமி குறி சொல்கிறவங்களாம் பார்க்கும்போது இப்படி ஒரு உலகம் இருக்கும், ஆனால் இதை தாண்டி இறைவனே அங்கே இருக்கார். அது வந்து இதை மூட நம்பிக்கைன்னு நான் சொல்லவும் மாட்டேன். ஆனால் நீங்கள் அந்த ஒரு நிலைக்கு போனதுக்கப்புறம் வெளியில் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒன்றும் பெருசாகவே தெரியாது. அது வந்து உணரக்கூடிய விஷயம். நான் வந்து இதை 100 தடவை பேட்டியில் சொன்னாலும் ஒரு சில பேர் மட்டும் தான் உணர முடியும். ஒரு அங்கே யாருன்னா போயிருந்தாங்கன்னா அது தெரியும். உலகம் வேறு மாதிரி செயல்பட்டுருக்கு. இந்த உலகம் முழுக்க முழுக்க அன்பு கருணை தான். இந்த அன்பு கருணையெல்லாம் செயல்பட்டுட்டு இருக்கு. அந்த அன்பு கருணையை வச்சு அப்படியே போகும்போது அப்போ பலி கொடுக்குறாங்களே அது கருணையான விஷயமா அன்ற ஒரு கேள்விக்கு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு பதில் கிடச்சிது. ஸோ இந்த உலகம் சமநிலையாக செயல்பட்டுட்டு இருக்கு. இந்த பக்கம் ஆடு பலி கோழி பலி கொடுக்கறதும் மஸ்ட்டு, இந்த பக்கம் வந்து நீங்கள் அன்பு கருணையாக இருக்கிறதும் மஸ்ட்டு. இந்த ரெண்டுமே நியூட்ரலாக வச்சுட்டு போகிறது தான் நம்ம வாழ்க்கையை வாழ்கிறதே விதி கொண்டு போகுதுன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உதாரணத்துக்கு இந்த பலி சம்மந்தமாக ஒரு விஷயத்தை தேட போய் இன்னொரு ஒரு விஷயம் கிடச்சி, அதை நான் பதிவு பண்ணுறேன் பாருங்கள். ஏன் நம்ம வந்து தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்ற வார்த்தை ஏன் நம்ம ஊரில் வந்து இப்படி ஒழிச்சுது, ஏன் உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியா வட இந்தியாவில் இப்போ நீங்கள் வட இந்தியாவில் காமாக்கியா டெம்பிள் ஒன்று இருக்குது. அங்கே 1 ஹவருக்கு ஒன்ஸ் எருமமாடு பலி கொடுத்துட்டே இருக்காங்க. இப்பயும் நடக்குது, போய் பாருங்கள். இப்போ அதனால் பாவம் வருமா புண்ணியம் வருமா அப்படின்னு நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கிறப்ப ஏன் பலி கொடுக்குறான்றது காரணத்துக்கு ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. அதை நான் விரைவில் பதிவு பண்ணுறேன். அப்போது வட இந்தியா ஃபுல்லாகவே சக்தி வழிபாடு, வட இந்தியா ஃபுல்லாகவே காளி வழிபாடு, வட இந்தியா ஃபுல்லாக பெண் தெய்வத்துக்கான வழிபாடு, தென்னிந்தியா ஃபுல்லாக சிவன் வழிபாடு. இதை சமநிலையாக பிரிச்சுட்டாங்க. பிரபஞ்சம் உருவாகும் போதே வட இந்தியா ஃபுல்லாக பெண் தெய்வங்க. நீ நல்லா பாருங்கள், நார்த் இந்தியாவில் தான் காளி, துர்கை, தசரா கொண்டாட்டம் முதல் கொண்டு பெண் தெய்வம் வழிபாடு முதல் கொண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு, சரஸ்வதி வழிபாடு, துர்கை வழிபாடு, காளி வழிபாடு, இப்போ அந்த ஆஷாட நவராத்திரி வரைக்கும் மிகப்பெரிய வழிபாடு பண்ணுறாங்க. கட் பண்ண தென்னிந்தியாவில் நம்ம ஃபுல்லாக சிவன் வழிபாடு. இந்த ஒரு காரணத்தினால தான் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டுங்க இறைவா போற்றின்னு சொன்னதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஒரு கான்செப்ட் தான், இந்த ஒரு தத்துவம் தான். சிவன் நம்ம கூட இருக்காரு, சக்தி அங்கே இருக்காங்க. இது சமமானதான் இந்தியா, இது சமமானதான் பாரதம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பகுதி இருக்குது. இப்போ இமயமலையில் எடுத்துட்டிங்கன்னா 76 ஊர் இருக்குது. அந்த 76 ஊரில் முருகர் தான் குலதெய்வம். கார்த்திக் சுவாமின்னு முருகர் குலதெய்வமாக இருக்கார். சேவர் கொடியை அங்கே முருகர் குலதெய்வமாக வணங்குறாங்க. இதெல்லாம் உண்மையிலே பெரிய ஆச்சரியம். கார்த்திகேயபுரம்னு ஒரு ஊரே இருக்குது, அந்த ஊருக்கு முருகர் தான் அங்கே ராஜா. 76 ஊருக்கு முருகர் அங்கே ராஜாவாக இருந்திருக்காரு. அப்போ முருகர் வாழ்ந்த மனிதனான்னு பார்த்தா கிடையாது. முருகர் சக்தி உலகம் ஃபுல்லாக இருந்திருக்கு. நம்ம வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு முருகர் சக்தி இருந்திருக்கு. இப்போ நான் மலேசியா ஒரு கோவில் பயணிக்க போகிறேன். அந்த கோயில் பயணிச்சுட்டு நான் கண்டிப்பாக அது சொல்கிறேன் பாருங்கள். மலேசியாவில் யாருக்குமே தெரியாது. நம்ம மலேசியானா பத்துமலை முருகர் தெரியும் அங்கே. ஆனால் அதே மாதிரி மலேசியாவில் ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு குகை கோவில் இருக்குது. அந்த குகை கோயிலில் நம்ம அருணகிரிநாதர் முதல் கொண்டு, அகத்தியர் முதல் கொண்டு, மகாவதார பாபாஜி முதல் கொண்டு அங்கே பயணிச்சிருக்காங்க. இது ஆதாரமாக இருக்குது. ஏதோ வாயில நம்ம சொல்கிறதுன்னு ஆதாரமாக இருக்குது. ஆனால் வெளி உலகத்துக்கு தெரிய வரல. இந்த மாதிரி விஷயத்தை கடத்துக்காக தான் நம்ம இந்த முருகர் ஆராய்ச்சியில் இந்த பிரபஞ்சம் நம்மளை பயணிக்க வைக்கிறதுன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா ராஜேஷ் சார் சொன்ன ஒரு வார்த்தை தான், யோ நீ அரசியல்லாம் போகாமல் உன் வாழ்க்கை கிடையாதுய்யா, கரெக்டாக நீ அரசியல் போனால் இந்த டைமில் நீ வந்ததே வந்து உன் விதி தான். கடகலக்கணத்தில் செவ்வாய் இருக்கும்போது நீ உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் கடைசியாக முருகட்டை தான் வந்து சேர்த்துருப்பார். அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட விதி தான் வந்து உங்ககிட்ட வந்து சேர்த்துருக்கணும். அது உண்மையிலே நடந்துருச்சு. அதை வந்து அனுபவபூர்வமாக உணர்றேன். ஏன்னா இமயமலை நான் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறேன், ரிஷிகேஷில் இங்கே முருகர் கோயில்னு தேடுறப்போ யாரோ ஒருத்தர் மூலியமாக எனக்கு முருகர் கோயில் இங்கே இருக்குது போங்கன்னு சொல்லி வந்த செய்தி எல்லாமே இந்த செவ்வாயோட சக்தி தான். இந்த செவ்வாய் கிரகம் தான் மிகப்பெரிய ரோல் பண்ணுது. இந்த செவ்வாய்க்கு அதிபதி முருகர். நம்ம இப்படி தான் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அப்போது எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு. என்ன கேள்வினா, இப்போது கோயம்புத்தூரில் ஒரு முருக பக்தர் இருக்காங்க, திருச்சியில் ஒரு முருக பக்தர், எப்படி ஒரு முருகர் கடவுள் எப்படி இந்த பல லட்சம் மக்கள் பல கோடி மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாரு, எப்படி எந்த கனெக்ட் பண்ணுறதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் இருக்குது. அதுவும் விரைவில் பதிவு பண்ணுறேன். ஓம் சரவணபவால முதல் முதல்ல முருகர் சம்மந்தமாக நான் பதிவு பண்ணுறேன் பாருங்கள். ஒரு 3 படம் நான் பதிவு பண்ணுறேன். அந்த 3 படத்தை பாருங்கன்னு சொல்லி, அது என்னென்ன படம் அப்படின்னா, ஜீவின்னு ஒரு படம் வந்திருக்கு. பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டுமே ஓடிடி வலைத்தளத்தில் இருக்குது. இந்த படம் என்ன சொல்ல வரும்னு பார்த்தீங்கன்னா, ட்ரையாங்கிள் கர்மா வந்து சொல்லும். எங்கே ஆரம்பித்து எங்கே தொடங்கி எங்கே முடியுதுன்றது வந்து சுழற்சியாக வந்துக்கிட்டே இருக்குது நம்ம வாழ்க்கையில். இந்த படத்தை எடுக்க வச்சதும் பிரபஞ்சம் எடுக்க வச்சுருக்கோம். காரணம் என்னென்னா, நான் அந்த படத்தை ஃபஸ்ட் ஃபஸ்ட் போகும்போது யதார்த்தமாக வடபழனி கோயில் ஒரு ஃப்ரேமில் வந்து போவோம் அந்த ஆர்ச்சு. நான் அந்த இயக்குனரை போய் தேடுறப்போ அந்த இயக்குனர் என்னை தேடி இருக்கார், நான் அவரை தேடி இருக்கேன். கரெக்டாக நானும் ஒரு வடபழனி கோயிலில் தான் மீட் பண்ணோம். இந்த ஜிவி 1 2 இந்த 2 பார்ட்டும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் புரிய வரும். அதுக்கப்புறம் நந்தனார்னு ஒரு படம் இருக்குது.
அந்த நந்தனார் படம் ரொம்ப ரொம்ப பழைய படம். பிரபஞ்சம் அனுமதிக்காமல் இந்த படத்தை யாராலும் எடுத்திருக்கவே முடியாது. இவரை இறைவன் தான் அந்த படத்தை எடுக்க வச்சிருப்பார். ஏன்னா என்னோட கூற்றுப்படி இறை சக்தி தான் அந்த படத்தை எடுக்க வச்சிருக்காங்க. அந்த நந்தனார் படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அதில் ஒரு பெரிய விஷயம் இருக்கும் பாருங்கள். யாரையுமே கேவலமாக பேசக்கூடாது, யாரையுமே தாழ்த்தி பார்க்கக்கூடாது. நீங்கள் யாரை கேவலமாக நினைக்கிறீங்களோ அங்கே தான் இறைவன் இருக்கார். கடைசி வரைக்கும் அந்த நந்தனார் வந்து சோதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீ எப்படி கோயிலுக்குள்ளே போகலாம், நீ எப்படி இறைவனை பார்த்துடலாம், உன்னெல்லாம் இறைவன் பார்ப்பாரான்னு சோதிச்சு சோதிச்சு சோதி அவமானப்படுத்திட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி அவர் கோயில் வாசல் வரைக்கும் வந்துடுவார். அப்போது ஒரு கூட்டம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ எப்படி இறைவனை போய் பார்ப்ப, நீ இந்த தீக்குள்ளே இறங்கிட்டு உன்னால நீ இறைவனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இறை சக்தி எப்படி செயல்படணும்னு புரிய வரும். யார்கிட்ட இறைவன் இருக்காங்க, யார் கூட இறைவன் இருக்காருன்னு ஒரு தெரிய வரும். அந்த நந்தனார் படத்தை அவசியம் பாருங்கள். அதுக்கப்புறம் வினோதயா சித்தன் ஒரு படம் சமீபத்தில் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் தம்பிராமையா நடிச்சிருப்பார். அந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஞானம் கிடைக்கும். என்னென்னா, இப்போ நம்ம நினைக்கிறோம், நம்ம பிறந்துட்டோம், ஐயோ நம்ம பிள்ளைங்களை நம்ம தான் காப்பாற்றி ஆகணும், நம்ம தான் இதை செஞ்சாகணும், நம்ம இல்லைன்னா இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நம்ம போயிட்டோன்னா இந்த பசங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இருந்தாலும் இல்லைனாலும் உங்கள் குடும்பம் வாழ தான் செய்யும், உங்கள் பசங்க வாழ தான் செய்வாங்க. அதுக்குண்டான சக்தியை பிரபஞ்சம் முன்கூட்டியே திட்டமிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருச்சு. என்ன நடந்தாலும் நீங்கள் செத்ததுக்கப்புறம் அதிகபட்சம் 30 நாள் உங்களை மறந்துடுவாங்க. 35-40 நாளுக்கு அப்புறம் இப்படி ஒருத்தர் இருந்தாருன்றது வந்து நினைக்கிறது பெரிய விஷயம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நினச்சி திதி கொடுக்குறதுலாம் இதுக்கப்புறம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா காலம் வந்து அவ்வளோ வேகமாக மாறிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து அப்பா அம்மா சப்போஸ் இறந்துட்டாங்க அப்படின்னா பிள்ளைங்க ஃபாரினில் இருந்தாங்கன்னா இங்கே வந்து ஒரு தொகை கட்டிடுறாங்க. அந்த தொகையை கட்டிட்டு அவங்களே கொண்டு வந்து எடுத்து வந்து அடக்கம் பண்ணி, அடக்கம் பண்ணுறவங்களோ நெருக்கிறாங்களோ எரிக்கிறாங்களோ அப்படி எரித்து அதுக்கு உண்டான வீடியோவும் ஃபோட்டோ அவங்களுக்கு அனுப்பிடுறாங்க. அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கர்ம வினை தான். அடுத்த பிறப்பு திரும்ப இவங்களுக்கு அதே மாதிரி வரும். எந்த பையன் அப்பா அம்மா வந்து இப்படி பண்ணாங்களோ இது சுழற்சி தான். அப்போ வினோதய சித்தம் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஞானத்தை கொடுக்கும். இந்த 3 படமும் இந்த நேர்காணல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்து வச்சிங்கன்னா நான் அதுக்கப்புறம் இந்த பேட்டியில் இந்த சொல்ல வர விஷயங்கள் உங்களுக்கு பெரிய கரெக்டாகும். பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.